எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் உதவி என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன், எனக்கு நீங்கள் தான் உதவின்னு சொல்ல முடியும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் ஒருவரை நேசிக்கும் பொழுது அவங்க அவங்களையே நம்ம ட்ராக் பண்ணிகிட்ருப்போம். அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க சாப்பிட்டாங்களா, இல்லை அவங்களோடு கூட நிறைய நேரம் பேசணும், இப்படி ஆர்வத்தோடு இருப்போம். ஏன்னா நாம் அவங்க மீது அன்பு வைத்திருக்கிறோம். பிரியமானவர்களே, தாவீது பதினெட்டாவது சங்கீதத்திலே இந்த ஐம்பது வசனத்திலே பார்க்கும்பொழுது அந்த அன்பை பிரதிபலிக்கக்கூடியதாய் இருக்கக்கூடிய வசனங்கள் அநேகம் இருக்கின்றது. அதில் ஆரம்பத்தில் பார்க்கும்போது, என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். அவருடைய அன்பு எப்படி இருக்கு பாருங்க. ரெண்டாவது வசனத்திலே, கர்த்தர் என் கண்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என்னை உய என் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். எல்லாவற்றையும் அடக்கி அந்த அன்பை வெளிப்படுத்துகின்ற தாவீதை பார்க்கின்றோம். முதல்ல ஒரு உறவு சரியா இருந்தா பிரியமானவர்களே, உதவி நமக்கு கிடைக்கும். ஒரு காரியத்தை முதல் காரியமாக நான் இன்றைக்கி சொல்ல விரும்புகின்றது, ஆண்டவரோடு கூட நம்முடைய உறவை சரிபார்த்து கொண்டே இருக்கணும். அப்போது உறவு சரியாக இருந்தால் உதவி கிடைக்கின்றது. பாருங்க, உதவி எப்படி கிடைக்கின்றது என்று பார்க்கும் பொழுது நான்காவது ஐந்தாவது வசனத்தில், மரண கட்டுக்கள் என்னை சுற்றி கொண்டது, துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது, பாதாள கட்டுக்கள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது. இவ்வளவு காரியங்கள் பிரியமானவர்களே, போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. மரண கட்டுக்கள், துர்ச்சன பிரவாகம், பாதாள கட்டுக்கள், மரண கண்ணிகள், இவையெல்லாம் இருந்தாலும் பதினேழாவது வசனத்திலே பதினெட்டாவது வசனத்திலே சொல்லுகிறார், என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். பத்தொன்பதாவது வசனத்திலே, அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்புவித்தார். உறவு, உதவி. இப்போ பிரியமானவர்களே, ஆண்டவர் எப்படியாக உதவி செய்த காரணத்தினாலே அவருக்கு கிடைத்த ஒரு நல்ல பங்கு என்ன தெரியுங்களா? உயர்வு.
உறவு, உதவி, உயர்வு. அந்த உயர்வு எப்படி இருக்கின்றது என்று பார்க்கும்பொழுது அந்த அதிகாரத்தின் முடிவிலே அவர் சொல்லுகிறார், அவரே என் சத்துருக்களுக்கு நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே என்னை விலக்கி விடுகிறார் விடுகிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். இதன் நிமித்தம் கர்த்தாவே ஜாதிகளுக்குள்ளே உம்மை துதித்து உம்முடைய நாமத்திற்கு சங்கீதம் பாடுவேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, யாரெல்லாம் இல்லை எந்த பிரச்சனையெல்லாம் வந்ததோ அதையெல்லாம் தாண்டி அவங்களுக்கு மேலே அந்த பிரச்சனைகளுக்கு மேலே நிற்கும்படியாக உயர்வை கடவுள் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய உறவு ஆண்டவரிடத்திலே எப்படி இருக்கிறது? என்னுடைய உறவு எப்படி இருக்கிறது? நாம் சேர்ந்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும், தற்பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். இரண்டாவது, அப்படி உறவு சரியாக இருந்தால் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் உதவி, என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன், எனக்கு நீங்கள் தான் உதவின்னு சொல்ல முடியும். மூன்றாவது, ஆண்டவர் அழகாக நம்முடைய வாழ்க்கையை உயர்த்து உயர்த்துகின்றவராயிருப்பார். சத்துருக்களின் மத்தியிலே பந்தி ஆயத்தம் பண்ணுகிறவர் மாத்திரமல்ல, சத்துருக்களின் மேல் உங்களுக்கு உயர்வை கொடுத்து நீங்கள் ஜெயித்து வாழ கர்த்தர் உதவி செய்வார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருடைய ஆண்டவரே உறவையும் இந்த நாளிலே நாங்கள் சீர்படுத்தி கொள்ள, உம்மிடத்திலிருந்து கர்த்தாவே நாங்கள் உதவிகளை பெற்றுக்கொள்ள, எத்தனையோ பிரச்சனைகள் மத்தியிலே அவர்கள் இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். கர்த்தாவே, உதவி உம்மிடத்தில் மாத்திரம்தான் இருக்கிறது என்ற ஒரு நிச்சயத்தை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். உயர்வை கொடுத்து நீர் எங்களை கனப்படுத்தி ஆண்டவரே நீர் மகிமை அடையும்படியாக இயேசுவின் மூலமே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.